யாரோ ஒருத்தருக்காக நம்ம உள்ளார இருக்க 60 லட்சம் பேர் பாதிக்கணுமா? சில நேரம் உண்மைகள் வலிக்க தான் செய்யும். நாம் அனைவரும் ஒன்று கூடி பயணிப்பது நமது Globe Star PPM Ramesh YouTube channel. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதாவது இந்த 60 லட்சம் பேரை வந்து பசி பட்டினியை போட்டுறது தான் நம்ம 2026ஓட நோக்கமா? அப்படி இல்லைல்ல. வணக்கம் எனதருமை myv3ads மற்றும் யூடியூப் சொந்தங்களே. பழுத்த மரம் கல்லடி பட தான் செய்யும். அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. நம்ம இந்த இலக்கு என்ன, நம்ம அதை நோக்கி போயிட்டே இருக்கணும். நம்மளோட வளர்ச்சிக்கு 1000 பேர் 1000 கருத்துக்கள் சொல்லுவாங்க, 1000 பேர் 1000 பண்ணுவாங்க. நம்மளுக்கு அது தேவையா? ஒவ்வொருத்தனையும் குனிஞ்சு பார்த்து பதில் சொல்லிட்டு வரணுமா? எங்க நம்ம லட்சிய பாதை 2026 நம்பர் 1 கம்பெனி லட்சிய பாதை. அப்போ நம்மளோட கான்ஃபிடென்ட் எதில் இருக்கணும்? எதில் இருக்கணும்? நம்மளோட வளர்ச்சியில தான் இருக்கணும். அதை விட்டுட்டு தோளாந்தூர்த்திக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இருக்கா? தேவையா இது? ஒன்றும் இல்லை. நேற்று ஒரு வீடியோ போட்டது இந்த அளவுக்கு வரும்னு நான் நினைக்கல. ஏன்னா நான் பேசுனது யாருக்காக பேசியிருக்கேன்றது கூட தெரியாம அவ்வளோ பேரும் அப்படியே முண்டிட்டு வரீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சின்னதாக கேட்குறேன். இப்போ நீங்கள் இருக்கீங்களே இதில், நீங்கள் இதே இந்த பேமெண்ட் போடுறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எப்படி பேசுறீங்க, இந்த பேமெண்ட் போடுறதுக்கு அப்புறம் எப்படி பேசுறீங்கன்றதை யோசிச்சு பாருங்க. உங்கள் மனநிலைமை பாருங்க. இன்னும் பேமெண்ட் கைக்கு வரல, இன்னும் யார் கைக்கும் பேமெண்ட் வரல. அதுக்குள்ளே நீங்கள் உங்களோட மாற்றங்கள் என்னன்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி பேமெண்ட் போடுறேன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த வால் போஸ்டர் அடித்து எதுக்கு ஒரு இஷ்யூ உண்டாக்கணும்? அது யார் அடித்தா எது அடித்தா நம்மளுக்கு என்ன? இது ஏன் நம்ம கம்பெனி குரூப்பில் ஷேர் பண்ணுறீங்க? இதுதான் கேட்டேன். சரி, ரைட்டு, அப்படியே இருக்கட்டும். 1000 பிரச்சனை இருக்கட்டும் சார். பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. வரும், 1000 பிரச்சனைகள் வரதான் செய்யும். வந்தால் தான் நம்ம வளர்ச்சி அடைகிறோம். சரி, உங்களுக்கு தகுந்த மாதிரியே வரேன். இப்போ ஒரு நிறுவனத்தில் நம்ம வேலை பார்க்குறோம். எல்லாருமே எங்கே வேலை பார்க்குறோம்? ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம். இந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க நம்மளோட இலக்கு எங்கே, நம்மளோட நோக்கங்கள் எங்கே? 2026 நம்ம ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, உலகில் நம்பர் 1 கம்பெனியாக ஆகணும். அப்படி இலக்கு உள்ளவங்க நம்மளோட நோக்கம் என்னவா இருக்கணும் சொல்லுங்க? நம்மளோட நோக்கம் என்ன இருக்கணும்? இதே நீங்கள் இதுக்கு முன்னாடி எல்லாரும் வேலை செஞ்சிருப்பீங்க வெளியில். உங்களோட ஓனரையோ உங்களோட எம்டியோ நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ரைட்டு. அப்படியே பார்த்துருந்தாலும் அவங்களுக்குள்ள ப்ராப்ளத்தெல்லாம் உங்கள்கிட்ட தான் வந்து சொல்லிட்டு இருப்பாங்களா? அவங்களோட வருமானம் செலவுலாம் உங்கள்கிட்ட தான் வந்து சொல்லிட்டு இருப்பாங்களா? சொல்லுங்க. நான் இத்தனை கோடி ரூபா இந்த வருஷம் சம்பாதிச்சிட்டேன், இல்லைன்னா எனக்கு இத்தனை கோடி ரூபா நஷ்டம், இல்லை எனக்கு எதிரியா அவன் வந்து நிற்கிறான், எனக்கு எதிரியா இவன் வந்து நிற்கிறான் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? எல்லாரும் கம்பெனியில் எங்கேயாவது வேலை செஞ்சிருப்பீங்களா? ஏதாவது ஒரு வேலையில் இருந்திருப்பீங்களா? இல்லை என்ன மாதிரி எல்லாரும் விவசாயி தானா? நானே ராஜா நானே மந்திரின்ற மாதிரி தான் என்ன மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்களா?
இது எப்படின்னு கேட்குறேன். கருத்தில் போடுறீங்க, நான் ஒன்று நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க. கருத்து அங்கே நீங்கள் சொல்கிறத நான் வீடியோவாக கருத்தாக சொல்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு எனக்கு உள்ள வித்தியாசம் அதுதான். நீங்கள் வந்து எனக்கு அங்கே கருத்து சொல்கிறீங்க, நான் வந்து யாருக்குமே ரிப்ளை பண்ணாமல் இல்லை, நான் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு தொழில் நிறுவனத்தில் உள்ளவர், ஒரு மனுஷன், அவரோட இலக்கு என்ன? ஹை லோக்கில் போயிட்டே இருக்கணும், அவங்களோட இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கணும். வரும் 1000 தடைகள் வரும், தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ அவங்க ஒரு வக்கீல் வைக்கிறாங்கன்னா ஏன் உங்களால் 2 வக்கீல் வைக்க முடியாதா? வரதாங்க செய்யும். ஒரு மனுஷன் பெரிய மனுஷன் ஆகும்போது 1000 பிரச்சனைகள் வரதான் செய்யணும். அதை எதிர்கொள்றதான் பெரிய மனுஷன். இதை விட்டுட்டு எனக்கு ஒரு எதிரி இருக்காங்க, என்ன நம்ம சின்ன பிள்ளையா? நம்ம ஏஜுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி இருக்குல்ல, அதை நம்ம யோசிக்க கூடாதா? ஒவ்வொருத்தரும் பதில் சொல்றதாங்க நம்மளுக்கு பொழப்பு. நம்ம பொழப்பு என்ன? நோக்கி மேல் நோக்கி போகணும்னா மேல் நோக்கி போகணும். இதை நான் சொல்லாதது வந்து உங்களுக்கு கஷ்டமா தெரியுது. சரி சார், அது இருக்கட்டும். இதுக்கு பேமெண்ட்டை நிப்பாட்டி வச்சிங்கன்னா உள்ளார உள்ளவங்களோட வேதனை என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? அதை இங்கே கேட்கறதுக்காக இல்லை, எல்லாருமே நீங்கள் பேமெண்ட் போடுறதுனாலே ஓகேன்ட்டாங்களே. என்னோட தாட் இப்போ வந்து நான் எதுக்காக குமரிட்டு இருக்கேன் சொல்லுங்க? உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் கும்பிட்றேன். நம்ம கம்பெனி ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னா நம்மள முதல் நிம்மதியாகணும். இப்போ இந்த மாதம் பேமெண்ட் வரலன்னா எல்லாரும் அப்படியே நம்ம கம்பெனி நல்ல கம்பெனி தூக்கி பிடிச்சி பேசுவீங்களா சொல்லுங்க? இல்லை இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு போடுறது. அவங்க அறிக்கை கொடுத்தாங்கன்னா வந்து 2 மாதம் ஆகும் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ஓகே, நான் கூட ஓகே. இன்னும் ஒரு 4 மாதம் ஆகுங்க உங்கள் பேமெண்ட் வரலன்னா கண்டிப்பாக நானே ஓகே தான். நீங்கள் யார் ஓகேவோ இல்லையோ நான் ஓகே. உங்களை நம்பி நாங்கள் எல்லாரும் உள்ளே வந்திருக்கோம். உள்ளே வந்தவங்களை வந்து கரெக்டாக தக்க வச்சுக்கணுமா இல்லையா? சரி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் வரேன். 1000 பேர் சதி பண்ணிட்டோம். இப்போ நம்ம கம்பெனியில் உள்ளவங்க ஆப்போசிட்டாக மாறினா தானே நம்மளுக்கு இஷ்யூ சொல்லுங்க. அப்போ ஆப்போசிட்டாக மாறாம விடுறது யாரோட கையில் இருக்கு? அப்போ ஒரு இந்த சாதாரண ஒரு விஷயம் இது உங்களுக்கு தெரியாதா? வந்திருக்கீங்களா? எத்தனை வருஷம் அடிப்பாடு போட்டு இந்த நிலைமைக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. ஒரு சாதாரணமாக டப்புன்னு ஒருத்தவங்க வந்து ஹையில் வர முடியாது. எவ்வளோ பேர் சந்திச்சுட்டு நீங்கள் எவ்வளோ இன்னல்களை செஞ்சுட்டு மேலே வந்திருப்பீங்க. அப்போ ஒரு சாதாரண விஷயத்த ஒரு இஷ்யூ ஆக்கி எங்கள்கிட்ட நீங்கள் சொல்லணும் அவசியம் என்ன இருக்குது? இதில் ஒரு மேட்ரு உங்களுக்கு, இதில் ஒரு விஷயமா இது? எனக்கு ஒன்றும் புரியல. எங்களுக்கே நாங்கள் எங்கள் தகுதிக்கு நாங்கள் 10 பேரை பார்க்குறோன்னா உங்கள் தகுதிக்கு நீங்கள் 100,000 பேர் ஒரு நேரத்தில் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாமே. ஒவ்வொன்றுக்கு நீங்கள் இருந்து பதில் சொல்லணுமா? சரி ரைட் சார், உங்கள் அளவுக்கு சொல்கிற அளவுக்குலாம் நம்மள்ட்ட வசதியும் இல்லை, அதுக்கு உண்டான எதுவுமே நம்மள்ட்ட கிடையாது. ஏன்னா மக்கள்ன்றது வந்து 2 பக்கமும் புடியில்லாத கத்தி மாதிரி, எப்படி வேணாலும் எப்போ எந்த டைமில் வேணாலும் மாறுவாங்க. நான் நேற்று கமெண்ட்லேயே நேற்று வீடியோவிலே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். யாருக்காகவும் நம்ம கொடி பிடிக்க வேணாம், யாருக்காகவும் ஒன்றும் சொல்ல வேணாம். சொன்னேன், இனிமேல் அது கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா யார் எப்படி போனாலும் பரவாயில்ல, எனக்கு பேமெண்ட் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, பேமெண்ட் போட்டாலும் போட்டலாம், எனக்கு அது தேவையில்லை. யாரை பற்றியும் நான் கவலையும் படல, யாரை பற்றியும் கேட்கவும் இல்லை. ஆளை போல் நானும் கம்முன்னு இருந்துக்கிட்டு ஆன்ட்டு நானும் இன்னொரு மண்டை ஆட்டிட்டு நான் பாட்டு வரேன். நீங்கள் எப்படி வேணாலும் எந்த பாதையில் வேணாலும் வாங்க, சொல்கிறதுக்கே ஆள் இருக்காது.